Night is dark, shadows fall, darkness falls, and at the end there's only one who stands tall.
இப்பொழுதுதான் 2024ஆம் ஆண்டு மெல்ல மெல்ல ஏதோ கிராமங்களில் கொடி கட்டி ஆரவாரங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுபோன்று இன்னமும் எங்களுடைய பகுதி மேம்பட வேண்டும், வளர்ச்சி அடைய வேண்டும், எங்களுடைய கிராமங்களில் இருக்கிற வறுமையை ஒழிக்க வேண்டும், பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும். ஒரு சமூக மாற்றத்தின் இருப்பாக இருப்பது கல்வி. இந்த பொருளாதார வீழ்ச்சி கல்வியை மிக மோசமாக பாதிக்கிறது. அந்த அடிப்படையில் எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக வளர்க்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பிலே ஒரு சமூக இயக்கமாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி என்ற அடிப்படையில், தலைவர் அடிப்படையில் நாங்கள் செயலாற்றுகிறோம். கொண்டையங்கேணி மக்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் எங்களுக்கு என்ற ஒரு பார்வை இருக்கிறது. நாங்கள் மக்களுக்காக பொறுப்பாக, அதிலும் மக்களுக்காக போராடினோம், போராட்டத்தின்பால் ஈர்க்கப்பட்டதாக தலைவராக வந்தோம். தலைவராக இருக்கக்கூடாது, கிழக்கை தனியான எழுச்சி பாதைக்கு கொண்டு செல்லக்கூடாது என்னை அழிக்க நினைத்து அடைத்தாலும் மக்கள் என்னை விடவில்லை. என்னை சிறையிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினராக மீட்டெடுத்தார்கள். நான் பெரும் வேட்கையோடு பெரும் கனவோடு மிகப்பெரிய தேர்தல் விஞ்ஞாபனத்தோடு வெளியே வந்தாலும் அதற்கு ஈடு கொடுக்கக்கூடிய அளவிலே நாடும் பொருளாதாரமும் இருக்கவில்லை என்பதுதான் கவலை. தரப்பட்ட அந்த பணியை கிராமிய வீதி அபிவிருத்தி அமைச்சர் எடுத்த பொழுது என்னடா அதுக்கு இருக்கு என்று கேட்டாங்க. ஆனால் இப்பொழுதோ எனக்கு முன்னர் பேசிய தம்பி சொன்னார், எங்கு பார்த்தாலும் எத்தனையோ விதமான வீதிகள் போட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த வீதி திட்டங்களிலே கணிசமானவை Batticaloa மாவட்டத்தில் அதிகமாக வந்திருக்கிறது. நான் நம்புகிறேன், இப்பொழுதல்ல தேர்தல் வருகிற பொழுது நான் உங்களுக்கு திரையிட்டு காட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எத்தனை கோடி ரூபாவுக்கு நாங்கள் 2023ஆம் ஆண்டு 2021 இருந்து 2023-24 அதிகப்படுத்தியிருக்கிறோம். வருடம் பூர்த்தி ஆவதற்கு முன்னர் கொண்டாங்கனிக்கு கூட 2 கிலோமீட்டர் காபட் சொல்லப்பட்டது போல வளைவு என்று பல விஷயங்களை செய்து கொடுப்பேன் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆக மொத்தத்திலே ஒரு அரசியல் இயக்கமாக கடந்த கசப்பான சூழலில் இருந்து ஏமாத்து அரசியலை தாண்டி திட்டமிட்டு செயல்படுகிற ஒரு அரசியல் இயக்கத்தை வழிநடத்துகிற அடிப்படையிலே என்னதான் விமர்சனம் வந்தாலும் போலியான வார்த்தை பிரயோகங்கள் அல்லது பொய்க்காரர்கள் வந்து மீண்டும் மீண்டும் இளைஞர்களை உசுப்பேற்றினாலும் கூட சரியான பாதையிலே எங்களுடைய படகை நாங்கள் செலுத்துவோம். கிழக்கின் தனித்துவத்தை காப்போம். கிழக்கை நிச்சயமாக கிழக்காக மீட்டு அடுத்த சந்ததிக்கு கொடுத்து விட்டுத்தான் எங்களுடைய பயணம் ஓயும் என்பதை இந்த இடத்திலே உறுதியாக கூறிக்கொண்டோம். உண்மையிலேயே இளைஞர் கழகம் பல ஆர்வத்தோடு என்னை அழைத்தது, பல கவலைகளையும் சொன்னார்கள். நான் சொன்னேன், நாடு இப்பொழுதுதான் மெல்ல மெல்ல ஒரு நல்ல வெளிச்சமான திசையில் சென்று கொண்டிருக்கிறது. ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினராக வந்து பொறுப்பெடுத்த ஜனாதிபதி அவர்கள் இந்த நாட்டை ஒரு நல்ல திசைக்கு இட்டுச் செல்கிறார். இந்த திசை இன்னமும் நீடிக்குமாக இருந்தால் நிச்சயமாக பலருக்கு வேலை வாய்ப்பு, அனைத்து கிராமிய வீதிகளையும் பூர்த்தி செய்து ஒரு சிறந்த உறுதியான மாவட்டமாகவும் அதிலே கல்குடா தொகுதியிலே வறுமையை ஒழித்து வேலைவாய்ப்பை பெருக்கிற ஒரு பொறுப்பை நான் நிறைவேற்றி கொடுப்பேன். அதற்கு தொடர்ந்தும் நீங்கள் வந்தவருடைய கதைகள் போனவருடைய கதைகள் எல்லாம் தூக்கெறிந்து விட்டு ஒன்றுபட்டு கொண்டையாங்கனி மக்கள் நிச்சயமாக என்னோடு சேர்ந்து பயணிக்க வேண்டும். எங்கிருந்தோ வந்தான் மரத்தானுடைய கதைகளை கேட்டு இழுத்து செல்லாமல் ஆறு உறுதியானவர்கள், ஆறு இந்த மண்ணின் சொந்தக்காரர்கள், ஆறு கூடவே நிற்பார் என்ற அடிப்படையிலே தீர்மானங்களை கொண்டையாங்கனி மக்களும் எடுக்க வேண்டும். அதற்கு இளைஞர் கழகங்கள் உதவி செய்ய வேண்டும் என அனைவருக்கும் அன்பாக அழைத்து என்னை அழைத்து கௌரவித்தமைக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உண்மையிலே நீங்கள் நினைக்க கூடாது, அவருக்கு பல கிராமங்களையும் பல்வேறுபட்ட பிரதேசங்களையும் கண்காணிக்கின்ற பொறுப்பு இருந்தாலும் நாங்கள் அண்மையிலே சந்தித்திருந்தோம். அவருடைய கட்சி அலுவலகத்துக்கு சென்று அவர் எங்களுடைய வேண்டுதல்களை மிக அன்பாக ஏற்றுக்கொண்டார். உண்மையாகவே நாங்கள் அதிலே பெரும் மகிழ்ச்சி அடைந்தோம். நாங்கள் குறிப்பிட்டோம், எங்களுடைய கிராமத்திற்கு நீங்கள் பல்வேறுபட்ட கிராமங்களுக்கு உங்களுடைய அபிவிருத்தி பணிகளை செய்து கொண்டு வருகின்றீர்கள். எங்களுடைய கிராமத்திற்கும் நீங்கள் இந்த அபிவிருத்தி பணிகள் எல்லாம் செவ்வனே செய்திருக்கின்றீர்கள். அதில் எந்த விதமான குறையும் இல்லை. இருந்தாலும் எங்களையும் கொஞ்சம் கண் திறந்து பாருங்களே என்று சொல்லி கேட்ட பொழுதும் உடனடியாக எங்களுடைய கிராமத்திற்கு 2 கிலோமீட்டர் காபெட் வீதியை போட்டு தருவதாக நாங்கள் சந்தித்து வந்ததற்கு ஒரு வாரத்துக்கு பின்னர் தொலைபேசி ஊடாக எங்களுடைய கட்சி தொண்டர் முகிலனூடாக அறிவித்திருந்தார். அதை நாங்கள் இட்டு பெருமிதம் அடைகின்றோம். எங்களுடைய கிராமத்தினுடைய எல்லையிலே ஒரு வரவேற்பு கோபுரத்தை அமைப்பதற்காக எங்களுடைய கௌரவ சிவநேசத்துறை சந்திரகாந்தம் அண்ணன் அவர்களிடம் கேட்டிருந்தோம். உண்மையிலே அவர் எங்களுடைய கோரிக்கைகளை உடனே செவிசாய்த்து அதற்குரிய எஸ்டிமேட்டை பட்ஜெட்டை உடனடியாக எனக்கு அனுப்புங்கள் என கோரியிருந்தார். அந்த வகையிலே அதற்குரிய எஸ்டிமேட்டை நாங்கள் 24 லட்சம் ரூபாய். உண்மையிலே கிராம மக்கள் நீங்கள் அவரை சாதாரணமாக எடை போட்டு விட வேண்டாம். 24 லட்சம் ரூபாய்க்குரிய எஸ்டிமேட்டை நாங்கள் அவருக்கு வழங்கியிருந்தோம். உண்மையிலே இந்த இடத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன், அதன் அறவாசி அதாவது 12 லட்சம் ரூபாய் பணத்தினை எங்களுடைய இந்த கிராமத்திற்காக வழங்கி அந்த அதற்குரிய அந்த வரவேற்பு கோபுரத்துக்குரிய அடிக்கலினை அவருடைய கரங்களினாலே மிக விரைவாக நடுவதற்காக காத்து கொண்டிருக்கின்றார். அந்த சம்பவம், அந்த நிகழ்வு, அந்த புண்ணியகரமான நிகழ்வு ஒரு சில வாரங்களிலே நடைபெறும் என்ற மகிழ்ச்சிகரமான செய்தியை இந்த இடத்திலே எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருக்கு முன்பதாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் சொன்னார், யார் அப்படி கேட்கின்றார்கள்? அவர் சொன்னார், இந்த வரவேற்பு கோபுரத்தை நான் மட்டும் அமைத்து தரப்போவதில்லை, அதிலே அந்த வீதிக்கு காபேற்றிட்டு அதனை மிக செவ்வனே நிறைவேற்றி தருவதாக எங்களிடத்திலே வாக்குறுதி அளித்திருக்கின்றார். இதெல்லாம் நாங்கள் கேட்பதற்கு முன்பதாகவே அவர் தன்னுடைய அந்த பட்ஜெட்டிலே தன்னுடைய அந்த நிகழ்ச்சி திட்டத்திலே ஒழுங்குபடுத்தியிருக்கார் என்றால் அவருடைய அரசியல் செயல்பாடுகளை பாருங்கள். மக்களோடு எவ்வாறு அவர் மிக ஐக்கியமாக இருந்து தன்னுடைய அந்த அரசியல் பணிகளை செய்வது மட்டுமல்ல, அபிவிருத்தியை நோக்கி மக்களை ஈர்த்து செல்கின்ற ஒரு பண்பு எங்களுடைய இந்த கிழக்கின் வேந்தன் அவர்களிடம் இருக்கின்றது. உண்மையிலே மக்கள் இப்போது எதிர்பார்ப்பது எல்லாம் அபிவிருத்தி. தங்களுடைய கிராமம் கல்வியிலே முன்னேற வேண்டும், முதற்கட்டமாக கல்வியிலே முன்னேற வேண்டும், கல்விக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். அதே போன்று எங்களுடைய சமூகம் பொருளாதாரத்திலே உயர்ந்து நிற்க வேண்டும். அடுத்த கட்டம் அபிவிருத்தியை நோக்கிய வண்ணம் எங்களுடைய சமூகம் செல்ல வேண்டும். அதுதான் அவருடைய இலக்கு. அந்த இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரே வீரன் அவர்தான். அவருக்கு எங்கு சென்றாலும் இப்போது அவர்தான் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். யாரிடம் கேளுங்கள், எங்களுடைய அண்ணனை தான் நாங்கள் கூப்பிட வேண்டும் இந்த நிகழ்விற்கு. அந்த அளவிற்கு ஒவ்வொரு மக்கள் மத்தியிலும் ஒவ்வொரு இளைஞர்கள் மத்தியிலும் இடம் பிடித்திருக்கின்ற ஒரே ஒரு சமூக சேவையாளர் என்று நாங்கள் மிக விரைவாக அவரை அழைக்க இருக்கின்றோம். சமூக சேவையாளர் என்கின்ற நாமத்தை நாங்கள் அவருக்கு சூட்ட இருக்கின்றோம். நீங்கள் இதையெல்லாம் உள்ளார்ந்த ரீதியாக நாங்கள் பேசுகின்றோம். உண்மையிலே உள்ளார்ந்த ரீதியாக எங்களுடைய மன கிடக்கைகளை நாங்கள் வெளிப்படுத்துகின்றோம். அவருடைய சேவை, அவருடைய அரசியல் பணி மேல்மேலும் தொடர வேண்டும். அவருடைய அரசியல் பணிக்காக நாங்கள் இளைஞர்களாகி நாங்கள் கைகோர்த்து அவரை எமது பிரதேசத்திலே ஒரு நீண்ட ஒரு அரசியல் பணியிலே ஈடுபடுவதற்காக நாங்கள் அமர்த்த வேண்டும். அதற்காக நாங்கள் அயராது உழைப்போம் என கேட்டு.